எனது அன்பிற்கினிய நெடுசாலை மக்களே வணக்கம். நான் உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன். இந்த உரையை வந்துட்டு பாத்தீங்கன்னா என்னுடைய பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன், தந்தையார் சந்தன வீரப்பனார், சித்தப்பா செந்தமிழன் சீமான் இவர்களின் பேர்ல ஆரம்பிக்கிறேங்க. ஏன் இவர்களின் பேர்ல அப்படின்னா, இவர்கள் மூன்று பேருமே மக்களுக்கு ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். எதுல இருந்து? ஏழ்மையிலிருந்து, நோய்கள்ல இருந்து, நம்மளோட மனநோய்கள்ல இருந்து, நம்மளோட சூழல் சுற்றுச்சூழல்ல இருந்து. நம்மளால இன்னைக்கு ஒரு காலையில ஏந்து நைட்டு போகிற வரைக்கும் ஒரு வாழ்க்கைன்றது எல்லார் குடும்பத்திலயுமே போராட்டமா தான் போயிட்டு இருக்கு. என்னென்ன போராட்டம்? ஒண்ணு ஆஸ்பத்திரியில போராட்டம், இல்ல கல்வி வந்து சரியா குழந்தைக்கு கொடுக்க முடியல, இல்ல வேலை வாய்ப்பு, இல்ல சம்பாதனை, இந்த மாதிரியான ஒரு போராட்டம். ஆனா இது எல்லாத்தையும் யாரால சரி பண்ண முடியும்? ஒரு கவர்மெண்டால சரி பண்ண முடியும். எப்படி? அவங்க வந்துட்டு மக்களின் அடிப்படை தேவைகள், அதாவது நமக்கு இலவசம் கொடுக்கறாங்க. இந்த மாதிரி இலவசம் கொடுக்கறத விட்டுட்டு 1000 500 ரூபாய் பணம் கொடுக்கறாங்க ஓட்டு போடுறதுக்கு முத நாள் முன்னாடியே. இந்த மாதிரி பண்ணி நம்மளை ஏமாத்துறதை விட்டுட்டு நம்மளோட அடிப்படை தேவைகள் என்ன? நம்ம விவசாயம் செய்யறோமா? நம்மளோட பூமிகளுக்கு நல்ல நீர் வரத்து வேண்டும். அதுக்கு இருக்கிற ஏரி, குளம், ஆறு இதை எல்லாத்தையும் இணைச்சி நம்மளோட இடத்துக்கு நீர் வரத்து வர செய்யணும். அது ஒண்ணு ஒரு அடிப்படையான ஒரு கவர்மெண்டோட வேலை. அதே போல நம்மளோட கிராமங்களுக்கு நல்ல ரோடு வேணும், நம்மளோட குழந்தைகளுக்கு நல்ல ஸ்கூல் வேணும். அப்படிப்பட்ட நல்ல ஸ்கூல்ல படிச்சாதான் நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்ப சாதாரணமா இவங்க வச்சிருக்க ஸ்கூல்ல படிச்சுட்டு போய் நம்ம குழந்தைங்க என்ன பண்றாங்க? எல்லா இடத்துலயும் நிராகரிக்கப்படுறாங்க. எல்லா சூழல்லையும் தன்னோட வாழ்க்கையில இருக்கிற ஒரு நம்பிக்கையை வந்து இழந்து தடம் மாற்றப்படுறாங்க. அப்ப ஒரு சமூகம் எப்படிங்க வளரும்? நம்மளாலையும் விவசாயம் செஞ்சு சம்பாதிக்க முடியல, நம்ம குழந்தைகளாலையும் படிச்சு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக போக முடியல. அப்படின்னா ஒரு சமூகம் எப்படி அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து எடுத்துட்டு போக முடியும்? இப்படியே இலவசத்தை வாங்கி வாங்கி வாங்கி, இல்ல 1000 500 ரூபாய் பணத்தை வாங்கி நம்ம ஓட்டை போட்டு நம்மளோட வாழ்க்கையும் நம்மளோட குழந்தைகளோட வாழ்க்கையும் நம்ம ஏன் பாழ் பண்ணணும்? இத்தனை வருஷம் மாறி மாறி இரண்டு திராவிட கட்சிகள் ADMK DMK ரெண்டு பேரும் ஆட்சி செஞ்சாங்க. அவங்க பெருசா செஞ்ச சாதனை என்ன? இந்த நலத்திட்டம் அந்த நலத்திட்டம் அப்படின்னு சொல்லி எவ்வளவு பணத்தை அவங்க வந்து கொள்ளையடிச்சாங்க, மக்களுடைய பணத்தை. ஒண்ணு நேரடியா நலத்திட்டத்து மூலியமா பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க, இல்லைன்னா மலையை வெட்டி கிரானைட்னு சொல்லி கொள்ளையடிக்கிறாங்க, இல்ல மண்ணை வாரி கொண்டு போய் வித்து கொள்ளையடிக்கிறாங்க. இவ்வளவும் கொள்ளையடித்து விட்டு இத்தனை சொத்துக்களை சேர்த்துட்டு நம்மள வந்து இப்படி அம்போன ரோட்ல விட்டு வச்சிருக்கிறாங்க. நம்மளாம் அதாவது மக்கள் என்னங்க அது பாவம் பண்ணாங்க? மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? என்னோட அப்பா குறிப்பிட்டிருப்பார், என் மக்களை நம்பி நான் வந்து வெளியில வந்த உடனே நான் அரசியல்ல நிப்பேன், என் மக்கள் நான் சொன்னா எனக்கு ஓட்டு போடுவாங்க, அவர்களுக்கு சுதந்திரமான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்காம நான் சாக மாட்டேன்ற ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. உண்மையிலே சொல்ற மக்களே, அவரோட உயிர் பிரியும் போது இந்த மக்களை இப்படியாப்பட்ட துரோகிகள் கையில நம்ம வந்து விட்டுட்டு போறோமே, இப்படி வந்து நம்மளோட தாய்மார்கள் தந்தைமார்கள் இவர்களோட வளர்ச்சி என்ன ஆகுறது, இந்த சமூகத்தின் வளர்ச்சி என்ன ஆகுறது, நம்மளால எதுவுமே பண்ண முடியாம போச்சு என்ற வேதனைப்பட்டு செத்திருப்பாரு. அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு விஷயத்துக்கான நியாயமாதான் இன்னைக்கு அவருடைய மகளாகிய நான் வித்யா வீரப்பன் ஒரு இயற்கையின் கட்டாயமாக உங்களோட முன்னாடி வந்து நான் நின்னுட்டு இருக்கிறேங்க. இவங்க என்னமோ நினைச்சிட்டாங்க, எல்லா அநியாயத்தையும் செஞ்சுட்டு கடந்து போயிடலாம், ஒரு சமூகத்தை அழிச்சிட்டு ஒரு ஊரையே என் தந்தையின் பேரை சொல்லி அழிச்சிட்டு ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடலாம்னு நினைச்சிட்டாங்க. ஆனா இன்று என் தந்தையின் உருவில் நான் எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டு இருந்து சரியான நேரத்துக்கும் சரியான சூழலுக்கும் ஒரு அமைதியா இருந்து இன்னைக்கு நான் மக்கள் கிட்ட வந்திருக்கிறேங்க. இவங்க காட்டிட்டாங்க அதிகாரம்னா என்ன, மக்களை எப்படி அதிகாரம் பண்ண முடியும். ஒரு கவுன்சிலர் கூட நம்மள அதிகாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இங்க இருக்கு. நம்மளால போய் யார்கிட்டயாவது ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் லஞ்சம் வாங்குறீங்க, ஏன் ரோடு சரியா இல்ல, ஏன் எங்களுக்கு அடிப்படை வசதி இல்லைன்னு நம்மளால கேள்வி கேட்க முடியுதா? அப்ப நம்ம ஒரு அதிகாரத்துக்கு இல்ல இங்க அடிமையா இருக்கிறோம். இது வரைக்கும் அவங்க அதிகாரத்துக்கு அடிமைகள் மக்கள்னு வந்து காமிச்சிட்டாங்க. இதற்கு மேல மக்கள் சக்தி என்ன பண்ணும்? என் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ற மக்கள், எனக்கான மக்கள், என் தந்தைக்கான மக்களோட பவர் என்னன்னு நான் காமிக்க போறேங்க. நான் கேள்வி கேட்க போறேன். என் மக்களுக்காக அடிப்படை தேவைகள் இல்ல, இவங்க இத்தனை வருஷம் ஏமாற்றி இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லிதான் ஆகணும். அதே போல இவர்கள் என்னை போராட்ட போராளியாக மாற்றினாலும் போராட்ட களத்தில் தள்ளினாலும் என் உயிர் போனாலும் நான் உங்களுக்காக நின்று என் தந்தையை போல போராடி உங்களை காப்பது, உங்களுக்கான ஒரு குரலாக எல்லா இடத்திலையும் ஒழிப்பது, உங்களோட அடிப்படை தேவைகள், இந்த குழந்தைகளின் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது, இதை சார்ந்துதான் என்னோட வாழ்க்கை இனிமேல் இருக்க போகுதுங்க. இதை என் தந்தையின் மீது ஆணையிட்டு நான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி என் தந்தை ஒரு அரணாக நின்று ஒரு பாதுகாவலனாக நின்று உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரோ, அதே போல் அவருடைய எண்ண ஓட்டங்கள் என்னை சுற்றியே இயங்கிக் கொண்டிருக்கிறன, அவரோட ஆன்மா என்னை சுற்றியே என்னை சுற்றியே இயங்கி கொண்டு இருக்கிறன. அதுதான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல்ல என்னை கொண்டுட்டு வந்து நிறுத்தி இருக்குது. இந்த சாதனையை நான் வென்று முடிக்காம, என் மக்களின் வாழ்க்கையை மாற்றாமல் நான் ஓய போவதே இல்லை. என் தந்தை அவர் ஆயுதமேந்திய போராட்டத்தை எடுத்து செய்வதற்கான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனால் இன்று மக்களால் வளர்க்கப்பட்ட நான், சமுதாயத்தினால் வளர்க்கப்பட்ட நான், ஒரு குடும்பத்தினால் வளர்க்கப்படாமல் அங்கு உள்ள தாய்மார்கள் தந்தைமார்களால் வளர்க்கப்பட்ட நான் இனிமேல் நான் மக்களுக்காக வாழ போகிறேன். ஏனென்றால் என் தந்தை மக்களுக்காக செய்ய வேண்டும் என்ற ஒரு பணியை, கடமையை எடுத்து வென்று முடித்து அவருடைய மகளாக நான் வாழ்ந்து காட்டுவேன் என்பதை என் தந்தையின் மீது ஆணையிட்டு நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேங்க. நம்மள வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் எப்படிங்க பாக்குறாங்க? ரத்தமும் சதயமா இருக்கிற உயிரா பாக்கல. கண்டிப்பா கண்டிப்பா ஒரு ஓட்டா தான் பாக்குறாங்க. நம்ம அப்ப அந்த ஓட்டினுடைய முக்கியத்துவம் என்னன்றது புரிஞ்சுக்கணும். ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய்க்கு 5 வருஷத்துக்கு அடிமாட்டு விலைக்கு நம்ம ஏங்க போகணும்? ஒரு இலவசத்துக்கு அடிமாட்டு விலைக்கு நம்ம ஏன் போகணும் அந்த 5 வருஷத்துக்கு? அரசியல் என்பது என்ன? என்னோட வளர்ச்சிங்களா, இல்ல என்னோட குடும்பத்தோட வளர்ச்சிங்களா, இல்ல என்னோட சார்ந்து இருக்கிறவங்களோட வளர்ச்சிங்களா? அரசியல் என்பது மக்கள் சேவை. வீரப்பனார், சந்தன வீரப்பனார் அவருடைய பெண்ணா இருந்து அவருடைய ரத்தம் என் உடம்பில் ஓடுவதால் அரசியல் என்பதை மக்கள் சேவையாக நாம் செய்து காட்டி, இங்க இருக்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் கோடி கோடி பணம் வாங்கி ஊழல் செஞ்சு வச்சிட்டு இத்தனை அரசியல்வாதிகள் முன்னிலையிலும் நான் அரசியல் என்பதை மக்கள் சேவையாக செய்து அன்றாடம் நான் பாடம் எடுத்து காட்டுவேன், அதை உணர்த்தி காட்டுவேன், மக்களுக்காக வாழ்ந்து காட்டுவேன். நன்றி, நன்றி.
வீரத்தின் விதையான வீரப்பனின் மகளான எங்கள் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் சொல்லியதைப் போல இந்த மக்களுக்காகவே எங்க அக்கா இந்த வரிசையின் 10இல் உள்ள மைக்கு சின்னத்துல ஒரே ஒரு வாக்கு செலுத்துங்க மக்களே. இந்த வாக்கு போட்டியில வரிசையின் 10ல மேல இருந்து 1 2 எண்ணிட்டு வந்தீங்கன்னா 10வது இடத்துல மைக்கு சின்னம் இருக்கும். அதுல ஒரே ஒரு வாக்கு செலுத்துங்க. நான் அடுத்த 5 ஆண்டு காலத்துல இந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியை நாட்டில் உள்ள முதன்மை பாராளுமன்ற தொகுதியாக எங்க அக்கா மாத்தி காட்டுவாங்க. வீரப்பனாருடைய மகள், வீரப்பனார் சொன்ன சொல் தவறாதது போல எங்கள் அக்காவும் சொன்ன சொல் தவற மாட்டார். இந்த மக்களுக்காகவே வாழ்வார் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் உறுதியாகவும் உளவாரமும் கூறிக்கொள்கிறோம். மக்களே, மறந்து விடாதீர். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக்கு சின்னம், வரிசையின் 10 மைக்கு சின்னம், மறந்துடாதீங்க. நன்றி மக்களே. எங்க ஐயா வீரப்பனாருடைய மகள் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்துல போட்டிடுறாங்க. உங்க பொன்னான வாக்குன மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்தி மாபெரும் முத்தமிழ் சொந்தங்களே, விவசாய பெருங்குடி மக்களே, இதோ நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர், எங்கள் கருமலை கிருஷ்ணகிரி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் எங்கள் ஐயா எல்லை காத்த மாவீரன் வனக்காவலன் வீரப்பனார் அவர்களுடைய மூத்த மகள் வித்யா ராணி வீரப்பன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னத்துல வாக்கு கேட்டு வராங்க. இந்த பொன்னான வாக்குன எங்கள் வீரத்தின் விதையான வீரப்பனின் மகளான வித்யா ராணி வீரப்பனுக்கு வரிசையின் 10 மைக்கு சின்னத்துல ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்யுங்க மக்களே.